உங்கள் வீட்டு குழந்தைங்க ஜாம்னா விரும்பி சாப்பிடுவாங்களா? அப்போ வாங்க ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to K R channel. உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி குட் டே. கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. அது தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு அந்த திராட்சையை வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா ட்ரையாக அரைச்சிட்டு ஊற வச்ச தண்ணி சேர்த்து நல்லா மெலிசாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இது வேறு எதுவுமே இதில் சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு பேனில் இது மாற்றிக்கிறேன். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுவும் அலசி அந்த தண்ணி இது சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து இந்த அளவுக்கு திக்காகி வரணும். குழந்தைங்களுக்கு hemoglobin அதிகரிக்கும். குழந்தைங்க கருப்பு திராட்சைனா சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா திக்கான இந்த திராட்சை ஜாமில் ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எதுக்கு சேர்க்குறோன்னா ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சிக்கு ஷைனிங்காக இருக்கும், பார்க்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், கலர் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ப்ரெட்டோட ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சப்பாத்தியோட ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஹெல்த்து. நீங்கள் சுகர் எதுவுமே தேவையில்லை, நேச்சுரலான ஸ்வீட் தான் இது. தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.